வாங்க ரயான், நீங்கள் கடைசியாக வந்து Soundharyaட்ட தான் வருவீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையுமே தெரியும். இன்றைக்கி நைட்டு வந்து Soundharya கிட்ட உட்காந்து ரயான் புலம்பிட்டு இருக்கான். அதாவது முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ரயானை வந்து வச்சு செய் செய் செஞ்சு விட்டான். அதாவது ரயான் வந்து ஒரு திட்டுத்தனமான ஒரு வேலையை பார்த்துருக்கான். அதனால வந்து ஜாக்லின்டே நல்லா வந்து செருப்படி வாங்கினா, அதே மாதிரி முத்துக்குமரன்டே நல்லா வந்து செருப்படி வாங்கினா. இப்படி உனக்கு பல செருப்படிகள் தேவை தான். ஏன்னா காலையில் Soundharya வந்து என்ன சொன்னால், Soundharya வந்து ஒரு மெண்டலு. இப்போ அதுக்கு தான் உனக்கு ஏப்பா மெண்டல்கிட்ட வந்து பேசுகிற? Soundharyaவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து எப்படி பேசுகிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதே தெரியாது. Soundharyaவுக்கு வந்து அந்த கண்டஸ்ட் என்ன கண்டென்ட் பேசுகிறோம்னே தெரியாது. இடையில வந்து நீங்களாக பேசிகிட்டே இருப்பீங்க. நீ ஒரு மெண்டலு, அதனால தான் இந்த கேம் விட்டு தனியாக உட்காந்துருக்கேன்னு சொன்னீங்களே, அப்புறம் எதுக்கு இப்போ Soundharyaட்ட வர்றீங்க? நீங்கள் காலையில் யாரை ஒரு ஜாயின் அடிச்சிங்க? முத்துக்குமரன் தானே உங்களை பொறுத்தவரை நல்லவர், அவர் தானே நீங்கள் பேசுறதெல்லாம் அப்படியே பக்காவாக புரிஞ்சுக்குவார். என்னப்பா இப்படி Soundharyaட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. லிட்டரலாக Soundharyaட்ட வந்து புலம்புறான். இந்த மாதிரி வந்து நான் வந்து உங்கள் டீமுக்காக கூட்டணி வச்சோம், அந்த கூட்டணியில் நான் வந்து உங்கள் டீமுக்காக 90% உழைப்பு போட்டேன், நீ 9% தான் வந்து போட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு வந்து மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீ இது சொன்னால் நீ புரிஞ்சுக்க வேட, ஏன்டா உனக்கு புரிய மாட்டேதே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் சொல்கிறதே முத்துக்குமரன் வந்து கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி லிட்ரலாக Soundharyaட்ட வந்து கதறு கதன்னு கதறான். சரிடா இதெல்லாம் சொல்கிறது யாரா அப்படின்னு Soundharya கேட்டாங்களா, அதான் முத்துக்குமரன் தான் சொல்கிறான். உங்கள் டீமுக்கு 90% உழை போட்டது யார்? முத்துக்குமரன் தான். அப்புறம் அவன் தானே சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி Soundharya சொன்னோன்னே இவன் மூஞ்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி போச்சு. காலையில் அந்த பேச்சு பேசிட்டு கடைசியில் உனக்கு ஒன்றுன்னா Soundharyaட்ட வர்றேன் ஏன்டா டேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மக்கள் என்ன நடக்குது அப்படின்னா லிட்ரலாக வந்து புலம்புறான். அதாவது இந்த இவன் இருக்கலே வந்து ஒரு கன்னிங் பர்சனுங்க ரயான். கூடவே இருந்து குழி பறிச்சான் Soundharyaவுக்கு. காலையில் வந்து முத்துக்குமரனை சேர்ந்துட்டு Soundharya வந்து அழுக விட்டான். அதான் கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து இவனுடைய ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அதை வந்து முத்து நல்லா பிடிச்சி நங்கு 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 நங்குன்னு மண்டையில் 4 கொட்டு கொட்டி விட்ருக்கான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜாக்லின்னு இவங்க மஞ்சூரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இவர் வந்து வாங்கி வராமா கார்டு, நாமினேஷன் பிரி வாங்கி வராமா. ஆனால் இவர் செய்கிற தப்பை சொல்லக்கூடாதான். கடைசியில் வந்து Soundharya உட்காந்துருக்கா, சவுண்டு சொல்லிடுச்சு, நீ எப்படி விளாண்டியா அது உன்னுடைய விருப்பம், அதை பற்றி நான் ஒன்றும் கேட்க முடியாது இருந்துச்சு. வேறு லெவல் சவுண்டு அப்படியே போய்ட்டு இவனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.